KaaiKani வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோமு. நம்ம ஆப்பில் காய்கறி பழங்கள் எப்படி நம்ம விற்பனை செய்கிறோமோ அதே மாதிரியே சிறுதானிய பொருட்களும் ஒவ்வொன்றா சேர்க்குற மாதிரி பிளானு. அதில் முதல் முயற்சியாக இந்த சிறுதானிய பிஸ்கட் இதை அறிமுகப்படுத்துகிறோம். இப்போ இது வந்து 50 கிராம் பேக்கு. நம்ம அறிமுகம்னு பண்ணுறதுனால சின்ன பேக் பண்ணால் நிறையா பேர் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போக போக 100 கிராம் 1/4 கிலோ பேக் ஒவ்வொன்றா இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். இது இப்படி தான் பேக் இருக்குது. காற்று பட்டாலும் இதாகாத மாதிரி தான் பேக் பண்ணி வச்சுருக்கு. இப்போ உள்ளே இருக்குது இதுதான் பிஸ்கட்ஸ். இது நல்ல ரெகுலர் பிஸ்கட்ஸ் மாதிரியே தான் இருக்கும். நம்ம சிறுதானிய பிஸ்கட்டில் பார்த்திங்கன்னா ராகி, கம்பு, திணை, சாமை, குதிரைவாளி, வரகு, இனிப்புக்கு பனங்கள் கண்டு இது மட்டுமே இது பண்ணது. டெக்ஸ்சரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளுக்கு நம்ம டீ காஃபியோடு சாப்பிட்றதுக்கு நல்ல உகந்த ஸ்நாக்ஸு. பொதுவாக பிஸ்கட்னாவே மைதா, டால்டா, சர்க்கரை இது மூணு தான் இன்க்ரீடியண்ட்டாக இருக்கும். அதை தான் நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், பெரியவங்களும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதில் மைதாவுக்கு வேலையில் 5 சிறுதானியத்தை கலந்துருக்காங்க. நம்ம ரெகுலர் பிஸ்கட் சாப்பிட்றதுக்கு நம்ம இதை ரீப்ளேஸ் பண்ணி இதை சாப்பிடக்குள்ள நம்ம ஆரோக்கியத்துக்கு கேடு இல்லாமையும் இருக்கும், அது நல்லதும் இருக்கும். இந்த சிறுதானிய பிஸ்கட்டும் நம்ம KaaiKani ஆப்பில் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள்.